எதுக்கு பயப்படணும்? சிறைச்சாலை என்றால் எதற்காகவும் தயாராகு, குண்டடி விழுந்தா அதுக்கும் தயாராகும். சிறைச்சாலைக்கு பயந்துட்டு இருந்ததுனாலதான் விஜயகுமார் ஓடோடி வந்து அரெஸ்ட் பண்ணான். குண்டாந்தடிக்கும் துப்பாக்கி குண்டுக்கும் பயந்து லேசா இருக்கிறான் தான் வந்து அரெஸ்ட் பண்ண. ஏ நீ வந்து ஆம்பளை இருந்தா வந்து அரெஸ்ட் பண்ணு, நம்ம எல்லாம் நிற்கக்கூடிய காலகட்டம் வந்தாகணும். நீ இனிமேல் இந்த சமுதாயத்துக்கு யார் நம்முடைய சத்தியமூர்த்தி சொன்னார், அங்க வந்து ஜோதில் இங்க எழுமலையில் நம்முடைய பெண்ணுடைய கையை பிடிச்சு இழுத்தா அப்படின்னு. அந்த மாதிரி இழுத்தான்னு பார்த்துட்டு எல்லாம் இருக்கக்கூடாது, பார்த்துட்டு எல்லாம் இருக்காது. நம்முடைய சமுதாயத்துடைய சகோதரியை கையை பிடித்து இழுக்கிறான்னா பார்த்துட்டு இருந்தது எங்கிட்ட வந்து சொல்லக்கூடாது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். எதுக்காக பார்த்துட்டு இருக்கணும்? அவனுடைய பொண்டாட்டி, அவனுடைய பிள்ளைய, அவனுடைய அம்மா அப்பா கையை பிடிச்சு இழுத்தா விட்டுருவானா? அப்ப நான் மட்டும் ஏன் தாங்கிக்கணும்? அப்ப கீழ் ஜாதிக்காரரு தாழ்ந்த ஜாதிக்காரரு எதை வேணாலும் ஏத்துக்கணும், நீ எதை வேணாலும் செய்ய, நாங்க பேசாம இருந்துக்கணும். என்னையா என்னையா சிறை ஜல போட்டா இருக்கிற சிறைக்கும் நாட்டுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? இந்த நாட்டிலே தாழ்வாக கீழ் ஜாதி என்று மதிப்பதை விட சிறைச்சாலைக்குள்ளே போராளியாக இருப்பது தன்மானத்தோடு இருப்பது மேல். இந்த நாட்டிலே கையை கட்டி கொண்டு வாழ்வதை விட துப்பாக்கி குண்டுக்கு பலியாகி வீரமரணம் இருப்பது மேல். நாம அப்படி நிலை வந்தாத்தான் நமக்கு மதிப்பு ஒரு மரியாதை வரும். ஏன் அந்த ஜாதிக்கார கண்டு எல்லாம் பயப்பட்டான், அவன் வெட்டி போடுவான்னு பயப்பட்டான். உண்மையில அப்படிதானே? போலீஸ்கார அப்படிதான் பயப்பட்டான். ஏன் உன்னை கண்டு நீ பயப்பட வைக்க மாட்டேங்கிற? இன்னும் ஏன் நீ பயப்பட வைக்க மாட்டேங்கிற? அவன் அவன் ஒரு ஊரை கண்டு போலீஸ் நூறு போலீஸ் பயப்படுறான். நீ பத்து ஊர் இருந்தா பத்து ஊர் இருந்தாலும் இருபது இருபது ஊர் இருந்தாலும் பயப்படல. அதனால நூறு பேர் சண்டல. ஒவ்வொரு தனி மனுஷனும் ஒவ்வொரு தனி மனுஷனும் வீரமா இருக்கணுங்கிறத ஞாபகம் வச்சுக்க. ஒவ்வொரு தனி மனுஷனும் இந்த நாட்டிலே தன்மானத்துக்காக போராடணும் என்றால் ஜாதி என்பது ஒட்டுமொத்தமானது மட்டுமல்ல, ஒவ்வொரு தனி மனுஷனுக்கு இருக்கக்கூடியது. அவர் டாக்டரா இருந்தாலும், என்ஜினியராக இருந்தாலும், வழக்கறிஞராக இருந்தாலும், ஆசிரியராக இருந்தாலும், படித்திருந்தாலும் படிக்காவிட்டாலும், பணம் இருந்தாலும் பணம் இல்லாவிட்டாலும், இந்த நாட்டிலே தீண்டாமை என்பது ஒவ்வொரு மனுஷனுக்கும் பிறப்பிலேயே கொடுத்திருக்கிறான். அதை ஒழிப்பதற்காக நீ நாலு பேரை கூட்டம் சேர்ந்து இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அதுவும் கூடாது. உனக்கு தனிப்பட்ட முறையில் இன்னிலிருந்து ஞாபகம் வச்சுக்கோ. உன்னை உனக்கு அந்த இடத்திலே அவமானம் வந்துவிட்டது என்றால் ஒன்று அந்த அவமானத்தை எதிர்த்து நீ போராட, அதை அழிக்கணும். இல்லை என்றால் எவ்வளவு காலத்துக்கு நாங்க பார்த்துட்டு இருக்க முடியும்? ஏன்னா நீ பிறக்கிற போது மட்டும் அருவாளோட பிறந்துட்டு நாங்கெல்லாம் சும்மா பிறந்துட்டோமாக்கும். நீ வெட்டினா மட்டும்தான் வெட்டு, நாங்க வெட்டினா வெட்டாதாக்கும்.
இதெல்லாம் கலவரத்தை தோன்றதில்லை, இதெல்லாம் நாங்க மனுஷனா வாழ்றதுக்கு தான் நான் இதை சொல்றேன். சமீபத்தில் எந்த மீட்டிங்ல இது மாதிரி பேசல, ஏன்னா பேச வேண்டிய கட்டாயத்தை கொண்டு வந்து நிறுத்துறேன். நீ அந்த அளவுக்கு என்னோட சமுதாயத்தை மிதிக்கிற நசுக்கிற. எனக்கு வந்து இந்த சேடப்பட்டி போயிட்டு வந்தவர் தான் மனசு கொதிக்குது. அவர் சொல்ற மாதிரி அடிக்கிறது, உதைக்கிறது, சித்திரவதை பண்றது, நம்முடைய பெண்களை தவறாக வற்புறுத்தி பயன்படுத்துவது, இன்னும் எத்தனையோ கொடுமைகள்லாம் இருந்துட்டு இருக்குது. என்னங்க, அங்க ஒரு ஊர் இருக்குது, செல்லாயபுரம்ங்கிற ஊர்ல இருந்து பக்கத்துல வந்து சூரங்குளம்ங்கிற ஊருக்கு போனா நம்முடைய பெண்கள் சொல்றாங்க, ரேஷன் கடைக்கு மூணு கிலோமீட்டர் போகணும். ரேஷன் கடைக்கு போனா அவங்க கூட முட்டக்கூடாது. எப்படி ஒரு கூட்டத்துல வரிசை நிக்கிற போது முட்டாம நிக்கிறது, அதுக்கு பதில் சொல்லணும். இந்த நாட்டுல இருக்கிற போலீஸ்காரர் அல்லது வந்து கலெக்டரோ அல்லது வந்து கருணாநிதி முதலமைச்சரோ இந்த கூட்டத்தில் இருக்கிற பேச்செல்லாம் போகும். ஒரு எப்படித்தான் முட்டாம நிக்கிறது, அதுக்காக பதில் சொல்லணும். பஸ் அங்க வரிசையில் நிக்கிற போது முட்டுனா உடனே என்னடி பள்ளச்சி அப்படின்னு அடிக்கிறது, உதைக்கிறது. இதை விட சொல்றாங்க, அவங்க வந்து போய் இவங்களை வந்து முதல்ல வாங்க விட மாட்டாங்க. இவங்க வந்து வெயில்ல கடைசி வரை நின்றுட்டு இருக்கணும். இந்த நேரத்துக்கு ஏதாவது கீழே உட்கார வேண்டாம்னு ஒரு கல்லு மேல இவ்வளவு பெரிய கல்லு உட்கார்ந்தா வந்து எட்டி உதைச்சு, ஏண்டி நீ இந்த மாதிரி கல்லு மேல போய் உட்கார்றியா அப்படின்னு. இந்த அளவுக்கு கொடுமை நடக்குதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் நாங்க பார்த்துட்டு இதையெல்லாம் நாங்க கேட்டுட்டு இன்னும் வந்து நாங்க வந்து செத்த பாம்பு மாதிரி இருக்கணுமாக்கும், நாங்க வந்து தண்ணி பாம்பு மாதிரி இருக்கணுமாக்கும். இல்ல இல்ல, இனிமேல் நாகபாம்பாத்தா இருக்கிறதா முடிவு பண்ணியாச்சு. எல்லாம் தெளிவுபடுத்திக்கணும். யாரா இருந்தாலும் சரி, எந்த ஆளா இருந்தாலும் சரி, நாங்கள் தேவையில்லாமல் யாருடைய உரிமையிலையும் தலையிடுவதாக கிடையாது, யாருடைய சுதந்திரத்திலேயும் நாங்கள் தலையிடுவதாக கிடையாது. ஆனால் எங்களுடைய உரிமை, பறிக்கப்பட்ட உரிமை, எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய மதிப்பு மரியாதை நாங்கள் மீட்டெடுக்கக்கூடிய போராட்டத்திற்கு இடையூறாக எது என்றாலும் அதை தூள் தூளாக்குவதை தவிர எங்களுக்கு வேறு வழியே கிடையாது. எத்தனை காலத்துக்கு நாங்க பொறுத்துக்க முடியும்? இதுக்கு யார் வருவா? காந்தி வருவாருன்னு சொன்னீங்க, காந்தி வந்தாரு ஒளியிலேயே. அதுக்கு பிறகு காந்தியுடைய வழியை ஆட்சி செய்யறோம்னு நேரு வந்தாரு, நேருடைய மகள் இந்திரா காந்தி வந்தது, அதுக்கு பிறகு அவருடைய பிறகு ராஜீவ் காந்தி வந்தாரு, தமிழ்நாட்டில் ராஜாஜி இருந்தாரு, காமராஜர் இருந்தாரு, பக்தவச்சலம் இருந்தாரு, அண்ணா துரை இருந்தாரு, அதுக்கு பிறகு கருணாநிதி வந்தாரு, அதுக்கு பிறகு எம்ஜிஆர் வந்தாரு, அதுக்கு பிறகு ஜெயலலிதா வந்தாரு. இத்தனை பேர் சேர்ந்து இதை ஒழிக்க முடியல. அப்ப நாங்க இப்ப நாங்க எங்களுடைய பாதை பார்த்துத்தான் ஆகணும். நீங்கள் எல்லாம் செய்ய முடியாத காரியத்தை இப்ப நாங்கள் செஞ்சுதான் ஆகணும். நீங்கள் செஞ்சிருந்தா நாங்க பேசாம இருந்திருப்போம். ஆனா நீங்க செய்யறதுக்கு தயாராக இல்லையே. எது கொடுத்தாலும் அட இன்னைக்கு போயிட்டு வந்தேன்.